ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So விஜயில் இந்த சீரியல் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக எண்டு தாங்க. ஸோ என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல். ஸோ ரொம்ப நாளாகவே வந்து ஸ்டோரி மூவே ஆகாமல் கிட்டத்தட்ட 3 to 4 மந்த்ஸ்க்கு மேலே வந்து ஒரே ஸ்டோரியை வச்சுக்கிட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் சைட்லேருந்து எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, பட் ஸ்டில் அந்த ஸ்டோரி அப்படியே தான் இருக்குது. நடு நடுவில் ஏதாச்சும் கொஞ்சம் ரொமான்டிக் ட்ராக்ஸோ இல்லை லவ் ட்ராக்ஸோ கொண்டு வரலாம், பட் ஸ்டில் அதே ட்ராக்கே வச்சுட்டு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சீரியலில் ஒரு ஹீரோயினை இவ்வளோ நெகட்டிவாக காமிக்கிறது வந்துட்டு இப்போ இந்த சீரியல் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ காற்றுக்கான வெளியிலும் பாக்ஸ் ஆஃபீஸ் தான் பண்ணாங்க, பட் இந்த அளவுக்கு அவங்க கொடுமை பண்ணல. அந்த பேரை தான் சேர்த்து வைக்க முடியாம ரொம்ப நெகட்டிவிட்டி பண்ணாங்க. பட் இங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹீரோயினே வந்து நெகட்டிவாக காமிக்கிற அளவுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, 3 to 4 மந்த்ஸாவே, அதாவது வெற்றி கேரக்டரையும் அங்க இருக்கிற சைடு ரோல்ஸை வந்து நல்லவங்களா காமிக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனால அபி கேரக்டர் வந்து ரொம்பவே டாமினேட் பண்ணி ஒரு நெகட்டிவ் ஷேடாக வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒய்ஃபான்னு கிடையாது, ஒரு நல்ல ஒரு மகள்களுக்கு அம்மாவா கிடையாது, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே ஒரு உணர்ச்சியுமே கொண்டு வராம ஒரு ஜஸ்ட் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் மாதிரி வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு கலெக்டர்னா அதுக்கு முன்னாடி சீரியலோட ஸ்டார்டிங்ல அபியோடைய அந்த டேலண்ட்டு, ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ அழகாக டேலண்டிவ் பொண்ணாக காட்டின ஒரு டீமு. இப்போ வந்து சுத்தமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அபி அப்படியே ஒரு வேஸ்ட் கலெக்டர் அந்த மாதிரி வந்து சீரியல் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே டிஆர்பியில் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன டிஆர்பிலையுமே பொன்னி சீரியலும் சரி, முத்தழகும் சீரியலும் சரி, தென்றல் வந்து எனக்கு திரும்ப பீட் பண்ணிட்டு போயிருச்சு. ஸோ ரெண்டு சீரியலுக்கு நடுவில் ஒரு சீரியல் வந்து லோ ரேட்டிங்ஸ் வாங்குதுன்னா அதுவே அதனுடைய பெரிய டவுன் அப்படின்னு தான் நானுமே சொல்வேன். ஸோ 3+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்தாச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் 4+ ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருந்த ஒரு சீரியல், ஸோ இப்போ 3+ வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் 2+ போயிரும் போல. ஸோ அந்தளவுக்கு தான் அவங்களும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நானும் ஏதாச்சும் மூவ்மெண்ட்ஸ் கொண்டு வருவாங்க, ஏன்னா கபி சார் இருக்காரு, ஏன்னா அவர் தான் நான் நம்பிக்கை உண்மையிலேயே ஸ்டோரி ரைட்டரை தாண்டி சார் ஏதாச்சும் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் அவர் எதுவுமே அந்த சீரியல் இது வரைக்குமே பண்ணலை, இது வரைக்குமே ஒரே மாதிரி தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அப்கமிங்ல ஏதோ ஃபங்க்ஷன் ட்ராக் இருக்கிற மாதிரி பவித்ரா வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹோப் அது வந்து ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். பட் டீம் சைட்லேருந்து ஏதாச்சும் சேஞ்சஸ் கொண்டு வாங்க அப்படிங்கிறத ஃபேன் சைட்லேருந்து ரிக்வஸ்ட். ஸோ அவங்களோட ஃபேன் பேஜ் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கல் மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை படிக்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ ஃபேன் பேஜ் இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருக்காங்க, அட்லீஸ்ட் அதுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு ரெஸ்பான்ஸ் ஆச்சு டீம் சைட்லேருந்து கொடுக்கலாமே அப்படிங்கிறத என்னுடைய ஒரு இதுவுமே. ஸோ அதை தான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நிறைய நியூ சீரியல்ஸ் வந்து லைன் அப்ல இருக்கு. இப்போ நீ நான் காதலே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல இங்க சக்தி சீரியலுமே ஷூட் ஸ்டார்ட் ஆகி பேரலா போயிட்டு இருக்கு. ஸோ இவங்களாம் நியூ லான்ச்சஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சீரியல் டவுன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து REPLACE பண்ணி விட்டுருவாங்க. ஸோ நீ நான் காதல் வந்து ஃபுட்டேஜ்லாம் நல்லா வந்திருக்கு, நல்லா குவாலிட்டியா இருக்கு. ஸோ ஏதாச்சும் பிரைம் டைம்ல போடலாமா அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் அங்கே ஹோல்ட் ஆகி நிற்கிது. இந்த ஒரு பக்கம் வந்து சக்தி ஷூட்லாம் முடிச்சு நல்லா ரெடியா இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தென்றல் வந்து என்னை போச்சு அப்படின்னா கண்டிப்பாக என் பண்ணிட்டு அந்த நியூ லான்ச்சஸை எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் லான்ச் பண்ணிடுவாங்க, அதுதான் உண்மை. ஸோ ஃபால்கானுக்குமே ரெண்டு ஸ்லாட் வந்து கண்டினியூஸாக கிடைச்சிரும், 3 and 3:30 slots. So wait பண்ணி தான் பார்க்கணும். பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தென்றல் வந்து தொடர்ந்து எந்த மாதிரி சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.